சிவாய நம. திருச்சிட்டும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம நிறைய பேர் பார்த்தாங்கன்னா யாரோ ஒருவருக்கு, முகம் தெரியாத ஆளுக்கு, இல்லை நம்ம கூடிய பழகி இருந்து அப்படியே இருக்கக்கூடியவங்களுக்கு உண்மையாக நேர்மையாக சரியாக இருக்கணும்னு நினைக்கிறது சரியான விஷயம், சிறப்பான விஷயம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை நமக்கு நாமே செயல்படுத்தாத யாரோ ஒரு தனி மனிதருக்கு அதை நம்ம பயன்படுத்துறது எந்த அளவுக்கு சால சிறந்தது கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா சரியாக இருக்குங்க. முகம் தெரியாதவர்கள் பெயரை வந்து வண்டியில் போடுறது, அவங்களுடைய ஃபோட்டோ நம்ம வண்டியில் போடுறது, பேரை எழுதுறது, பச்சை குத்துறது, இதெல்லாமே சிறப்பான விஷயந்தான். ஆனால் முகம் தெரியாதவங்க பேரை போட்டு அதில் என்ன நமக்கு பலன் வரப்போகுதுன்னு ஒரு வினாடி யோசித்தா சிறப்பாக இருக்குங்க. இது எல்லாமே சிற்றின்பம் தாங்க. நம்ம அவங்களுக்கு உண்மையாக இருக்கிறோன்னு நமக்கு தான் தெரியுமே தவிர அந்த நபருக்கு நம்ம உண்மையாக இருக்குமான்னு தெரியுமான்னு யோசிக்கிறதுக்கு கூட அவங்க நேரமே இருக்காதுங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் உழண்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தருணங்களில் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம உடன் பிறந்தவர்கள், தாய் தந்தை, பெற்றோர்கள், பிள்ளைகள், நம்மளுடைய சந்ததிகள், நமக்கு பிறந்த பிள்ளைகள், இவர்களை பேரை நம்ம பச்சை குத்திக்கலாம், இவர்களுடைய புகைப்படத்தெல்லாம் நம்ம வச்சுக்கலாம் காரில், நம்ம பெற்ற தாய் தந்தையுடைய புகைப்படங்களை காரில் வைக்கலாம். இல்லை நமக்கு இஷ்ட தெய்வத்தை, பிடிச்ச தெய்வத்தை, குல தெய்வத்தை நம்ம வந்து காரில் வச்சுக்கலாம், வண்டியில் வச்சுக்கலாம். நம்ம அலுவலகம், வேலை செய்கிற இடத்த, மணி பர்ஸு, செல்ஃபோனு இதெல்லாம் நம்ம வைக்கும்போது நம்மளுடைய தீவினைகளும் அரும், நமக்கு வரக்கூடிய தீய பிரச்சனைகளும் விலகி போயிடுங்க. இவங்களை மீறியா முகந்தெரியாதவர்கள் நம்ம அவங்க மேலே அன்பு வைக்கிறது அவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி நபர்களை நம்ம எதுக்கு அதிகமாக பயன்படுத்தி அவங்கள பெரிய ஆளாக ஆக்கணும்னு ஒரு வினாடி யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்களை பற்றி சிந்திக்கும்போது, உங்களுடைய குடும்பத்தை பற்றி சிந்திக்கும்போது, உங்களுக்கு பழக்கமான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது தான் நீங்கள் பெரிய ஆளாக வளர்ந்து நாலு பேர் மதிக்கிற நிலைமைக்கு நீங்கள் வர முடியுமே தவிர மற்றவங்களோட ஃபோட்டோ, பேர், பச்சை குத்திக்கிறது இதெல்லாம் வந்து அவங்கள தான் வளர்த்து விடுமே தவிர உங்களை வளர்த்து விடாதுங்க. அதுக்கு நம்மளுடைய அப்பா அம்மா பேரை எழுதுங்க, நம்ம பிள்ளைகள் பேரை எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம சந்ததிகளும் நல்லா இருக்கும், நம்ம குடும்பமும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கும். தவறான விஷயம் என்றைக்குமே சரியாகாதுங்க. போலித்தனம் இல்லாத மற்றவங்களுக்கு உண்மையாக இருக்கிறேன்னு காமிக்கிறத தவிர்த்து நம்ம குடும்பத்தில் நம்ம உண்மையாக இருக்கிற பட்சத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டால் சரியான விஷயங்க. யாரோ ஒருவருக்காக நம்ம எல்லாத்தையும் இழக்கிறத தவிர்த்து நமக்காக நம்மளை இழப்போம், நம்ம குடும்பத்துக்காக நம்மளை இழப்போம், நம்ம சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்வோம். அப்போ நம்ம நல்லா இருக்க முடியுங்க. அதாவது செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும்.